Mahanadi serial today எபிசோடில் நம்ம காவேரி இருந்துட்டு விஜய் எப்படியாவது நம்ம காப்பாற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் போராடிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக விஜய் வந்து பிளான் போட்டு கொடுக்குற மாதிரி நம்ம நிவினும் ராகினி கிட்ட நல்ல விதமாக பேசுகிறாங்க. நான் ராகினிக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நிவின் நம்ம ஆளு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஒரு நம்பிக்கை வருது. அதுக்கு அடுத்ததாக ராகினியை ஃபாலோ பண்ணிக்கிட்டே நம்ம நிவின் வந்து போயிட்டுருக்காங்க. அவங்க ஒரு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அந்த வீட்டில் வந்து யார் இருக்காங்கன்னு சொல்லி மறைமுகமாக நம்ம நிவின் போயிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல பசுபதி இருக்காங்க. என்னப்பா அவசரமாக வர சொன்னீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் உடனே பசுபதி இருந்துட்டு அந்த வெண்ணிலா கண்ணை முழிச்சிட்டாலாம், உண்மையை சொல்கிற மாதிரி ஹாஸ்பிட்டலில் வந்து பேசிக்கிறாங்க. அடிக்கடிக்கு அந்த காவேரியும் போய் பார்த்துட்ருக்கா. எனக்கு என்னமோ அவ உயிரோடு இருந்தால் நமக்கு தான் பிரச்சனை போல இருக்குது, அதனால அவளை போட்டு தள்ளிடலாம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இதை நிவின் வந்து கேட்டுறாங்க. கேட்ட உடனே அங்கேருந்து எஸ்கேப் ஆகி போகிறாங்க. கீழே ஒரு பொருள் வந்து விழுந்ததுனால யாரும் நம்ம பேசுறது எல்லாத்தையும் ஒட்டு கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே வந்து பார்க்குறாங்க. ஆனால் நிவின் வந்து எஸ்கேப் ஆகிடுறாங்க. அடுத்ததாக நிவின் இருந்துட்டு காவேரிக்கு ஃபோன் பண்ணி பசுபதியால் நம்ம வெண்ணிலாவுக்கு உயிருக்கு ஆபத்தாக இருக்குது, அவளை எப்படியாவது நம்ம காப்பாற்றணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. காவேரியும் வெண்ணிலாவை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. அதோட இன்னைக்கான ப்ரமோஸ் முடிச்சிருக்காங்க.